அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஆதார் கார்டு கூட மின் இணைப்பு எப்படி இணைக்கிறது அப்படிங்கிறத பற்றின விரிவான ஒரு வீடியோவை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஆதார் கார்டோட மின் இணைப்பை இணைக்கணும், அப்படி இணைக்கலைன்னா அந்த நூறு யூனிட் வந்து நமக்கு இலவச மின்சாரம் கிடைக்காது அப்படி இப்படின்னு நிறைய வதந்தி பரவிட்டுருக்கு. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம ஆதாரோட மின் இணைப்பை இணைக்கிறது ரொம்பவே சுலபமான வழி. நம்ம ஆதாரோட மின் இணைப்பை எப்படி இணைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு யூனிட்டுக்கு எவ்வளோ அப்படிங்கிறத முழு விவரத்தை நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் அதையும் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் எண்ணோட உங்கள் மின் இணைப்பு எண்ணை இணைக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு நிறைய முகாம்களை நடத்திட்டு வராங்க. அது டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை நடைபெறுது. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் தங்களோட ஆதார் அட்டை, மின் கட்டண அட்டை, அப்புறம் செல்ஃபோன் ஆகியவற்றை எடுத்துகிட்டு போகணும். உங்கள் ஆதார் கூட லிங்க் செய்யப்பட்ட உங்கள் மொபைல் ஃபோனுக்கு ஓடிபி வரும். ஸோ கட்டாயமாக உங்களுடைய E B card, Aadhaar card and உங்கள் மொபைலை எடுத்துகிட்டு போங்க. உங்களுடைய இபி கார்டை வாடகைக்கு இருக்கவங்களுக்கு கொடுத்துருந்தீங்கனாலும் அவங்களுடைய கார்டோட ஆதார் நம்பரை கொடுத்துக்கலாம். அதால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வெளிநாட்டு வாழ் இந்தியர்களும் உங்களுடைய இபி கார்டு கூட யாரோட ஆதார் நம்பரை இணைக்கணும்னு நினைக்கிறீங்களோ இணைக்கலாம். அதால் எந்த பிரச்சனையும் வராது. ஒன்றுக்கு மேற்பட்ட மின்கட்டண அட்டைகளையும் நீங்கள் உங்கள் ஆதார் கூட லிங்க் செய்யலாம். அதனால் எந்த பிரச்சனையும் வராது. இப்போ உங்கள் மின் கட்டண அட்டை எங்கள் அப்பா பேரில் இருக்குது, இல்லை எங்கள் தாத்தா பேரில் இருக்குது, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் யார் பேரில் அந்த ஆதார் கார்டு லிங்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டையும் சேர்க்கலாம். இப்போது ஆன்லைன் வழியாக உங்கள் மின் இணைப்பு எண்ணையும் ஆதார் எண்ணையும் இணைப்பது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல கீழே கொடுத்துருக்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அதில் இருக்க கன்சியூமர் இன்ஃபோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக TANGEDCO link your service connection with Aadhaar அப்படி இல்லைன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் இபி கார்டு நம்பரை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஆதார் கூட லிங்க் ஆகிருக்க உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்துக்கோங்க. அடுத்தது நீங்கள் உரிமையாளரா இல்லை வாடகைதாரரா அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் ஆதார் எண்ணை கொடுத்துருங்க. உங்கள் ஆதார் எண் கூட லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு வர ஓடிபியை நீங்கள் அங்கே என்டர் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரொம்பவே சுலபம். நம்ம ஆதார் கார்டையும் உங்களுடைய மின் இணைப்பு எண்ணையும் லிங்க் பண்ணியாச்சு. இதற்கு முன்னாடி உங்களுடைய ஆதாரோட ஜெராக்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போது இந்த எளிய நடைமுறையை தமிழ்நாடு அரசு அமலுக்கு கொண்டு வந்துள்ளது.
இப்போ நம்ம ஆதார் கார்டையும் இபி நம்பரையும் எப்படி லிங்க் பண்ணுறதுன்றதை அந்த வெப்சைட் உள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்கள் கூகுள் வெப்சைட்டில் போயிட்டு TANGEDGO இல்லைனா T N E B அப்படின்றத கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு காஷன் மெசேஜ் காட்டும். அதாவது Aadhaar updated against this consumer number already. அதாவது நீங்கள் ஏற்கனவே ஆதார் கார்டையும் இபி நம்பரையும் லிங்க் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறது காட்டும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கீழே கொடுத்துருக்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் எப்படி லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறத. மேலும் இது போல் பல பயனுள்ள வீடியோஸை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.